அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் ஆடி kummayam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆடி மாதம் செய்வாங்க. நம்ம எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். மாவு மட்டும் அரைச்சி ஸ்டோர் பண்ணிக்கிட்டோன்னா பத்து நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்றலாம். சத்தான சுவையான aadi kummayam இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கப்புனா இது இரநூறு கிராம் அளவு இருக்கும். அது வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். லேசாக கலர் மாறுறது வரைக்கும் வறுத்துக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்ல வாசனை வந்து கலர் மாற ஆரம்பிக்கும். பாருங்கள், பொன்னிறம் ஆகுது. இப்போ அதை அப்படியே எடுத்து வேறொரு பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சுருவோம். இது இப்படியே ஆறட்டும். இப்போ இதில் நம்ம எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கணும். உருட்டு உளுத்தம்பருப்பு. அதையும் பொன்னிறமாகிறது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். நம்ம இன்னொரு மெத்தட்லையும் செய்யலாம். பாசிப்பருப்புக்கு பதிலாக உளுத்தம்பருப்பு ஒரு கப்பும் பாசிப்பருப்பு கால் கப்பும் எடுத்து கூட செய்யலாம். அதுவும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி செஞ்சு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். வீடியோவோட எண்டில் லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா போய் செக் பண்ணிக்கோங்க. இதுவும் பொன்னிறம் ஆயிடுச்சு. இதையும் எடுத்து அந்த பாசிப்பருப்போட கொட்டிட்டு அதே கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கணும். அதையும் அதே கடாயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அரிசி நல்லா பொரியிறது வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அதையும் எடுத்து அந்த பருப்போடு சேர்த்து கொட்டி ஆற வச்சிடலாம். எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இது கம்மியாக இருக்கிறதுனால மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம். நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னாக்கா ஒரு கிலோ பருப்பு, பாசிப்பருப்பு, கால் கிலோ உளுத்தம்பருப்பு, கால் கிலோ அரிசி இதெல்லாம் வறுத்துட்டு மிஷினில் கொடுத்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அரைச்சாச்சு. இப்போ அதை சலிச்சு எடுத்துக்குவோம். சலிச்சுக்கிட்டால் தான் நம்மளுக்கு மாவு ஒரே மாதிரி நைஸாக கிடைக்கும். அப்போ தான் கும்மாயமும் நல்லாயிருக்கும் சாஃப்டாக. நல்லா சலிச்சிருவோம். சலிச்ச மாவு பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. இப்போ இதிலேருந்து ஒரு கப் அளவுக்கு மட்டும் மாவு எடுத்து நம்ம kummayam செஞ்சுக்குவோம். மீதி மாவை எடுத்து வச்சுருவோம். அப்புறம் இன்னொரு நாளைக்கு செஞ்சுக்கலாம். நீங்கள் வெளியில் வச்சா ஒரு மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா ரெண்டு மூணு மாதம் கூட வச்சுக்கலாம். இந்த ஒரு கப் அளவு மாவுலேயே கிட்டத்தட்ட நமக்கு அரை கிலோ அளவுக்கு kummayam கிடைக்கும். இப்போ நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கணும். அதை ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அடுப்பை பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்குவோம். நல்லா கரைஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், பாக ஆகக்கூடாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மாவை ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப்புக்கு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றணும்.
இந்தளவு தண்ணி ஊற்றினா தான் kummayam நல்லா இலக்கமாக நல்லாயிருக்கும், இறுக்கமாக இல்லாமல். இது வந்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிடணும். நல்லா கரைச்சாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு கனமான கடாயை வச்சு அடுப்பை பற்ற வச்சு நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவை அதில் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஹையில் வச்சா உடனே கெட்டியாயிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் கெட்டிப்படாமல் இருக்கும். ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து கெட்டியாக ஆரம்பிச்சிரும். பாருங்கள், சீக்கிரமே வெந்துடும். வெந்து நல்லா திக்காயிடுச்சு மாவு. இப்போ இதில் நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறணும். நல்லா பொறுமையாக கிளறி விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம் இல்லை லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. உங்களுக்கு கரண்டியில் கிளறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னாக்கா ஒரு விஸ்கு வச்சு நல்லா கிளறிக்கலாம். கெட்டிப்படாமல் ஈஸியாக கிளற வரும். வெல்லம் சேர்த்ததும் கொஞ்சம் இலகும். இலகிட்டு திரும்பவும் கொஞ்சம் இறுக ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஸ்கு வச்சு கிளறும்போது ஈஸியாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வெந்து திக்காயிடும். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கணும். இந்த கும்மாயத்துக்கு ஒரு கப் அளவு மாவுக்கு கால் கப்புலேருந்து அரை கப் அளவு வரைக்கும் நெய் தேவைப்படும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முதல்ல நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். கொஞ்சம் நேரம் கழித்து இன்னும் ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கால் கப்பை விட கொஞ்சம் அதிகமாக நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்குன்றவங்க இன்னும் ரெண்டு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து அளவாக இருக்கும். நெய் ரொம்ப திகட்டாமல் கரெக்டாக இருக்கும். நெய் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா அல்வா பதத்துக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்துடும். இப்போ கடைசியாக இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சூப்பரான kummayam ரெடி ஆகிடும். நெய் சேர்க்க சேர்க்க நல்ல வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட aadi kummayam ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சூடாக சாப்பிட்றணும். சூடாக சாப்பிட்டா நல்ல டேஸ்ட்டாக இலக்கமாக இருக்கும். ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மாவு மட்டும் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னாக்க யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். சுட சுட பரிமாறினீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான அந்த ஆடி கும்மாயத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.